யார் சூரத்துல் வாக்கியாவை தினமும் இரவிலே ஓதி வருகிறார்களோ, தம்னவுல் ஃபக்ர, அது ஏழ்மையை விரட்டிவிடும், தஜ்லுபுர் ரிஸ்க, ரிஸ்கை இழுத்து கொண்டு வரும் என்பது ஹதீஸிலே வந்திருக்கிறது. அது அது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சூரா வாக்கியாவை ஒவ்வொரு இரவும் ஓதுகிறார்களோ, லம் துசிபுஹு ஃபாகத்துன் அபதா, அவருக்கு ஒரு காலும் வறுமை வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு உமர் ரலியல்லாஹு காலத்துல அவங்க மரண தருவாயில உமர் ரலியல்லாஹு தஆலான்னு விசாரிக்க வந்தாங்க. அப்போ அப்துல் மசூத் ரலியல்லாஹுக்கு ஏழு பெண் குழந்தைங்க இருந்துச்சான். அதனால தான் வஃபாத்தான பிறகு உங்கள் பெண் குழந்தைகளுக்கு நான் உதவி செய்யவா, அவங்களுக்கு நான் ஏதாவது உதவித்தொகை கொடுக்கவா அப்படின்னு உமர் நாயகம் கேட்டாங்களாம். அப்போ அப்துல் மசூத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, தேவையில்லை, என்னுடைய பெண் குழந்தைக்கு நான் பெண் குழந்தைகளுக்கு நான் சூரா வாக்கையாவை கற்றுக் கொடுத்துருக்குறேன், அது அவங்கள பாதுகாக்கும் என்பதாக அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க. அப்போ அந்த சூறாவில் இப்படி இந்த அளவுக்கு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கான காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு இரவு டெய்லி ஏன் ஓத சொன்னாங்க என்று சொன்னால், அதிலே அல்லாஹு தாலா நமக்கு வேண்டிய ஏதோ பெரு மந்திரம் மாதிரி ஓத சொல்ல, அதை விளங்கி ஓதும் போது அது நிறைய விஷயங்கள் நமக்கு அன்றைய நாள் முழுவதும் நமக்கு தேவையுள்ளதாக அவசியமானதாக இருக்கும் அப்படின்னு காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே ஓத சொன்னார்கள். நாமெல்லாம் மூத்தா போயிடுவோம் இல்லைங்களா? மூத்தா போன பிறகு மறுமை நாளை எழுந்திருப்போம்ல. அப்போ அல்லாஹு தாலா நம்மளை இரண்டாக பிரிச்சிருவான் அல்லாஹு தாலா. ஒன்று சொர்க்கவாதிகள், இன்னும் நரகவாதிகள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? சொ நல்லவர்கள் கெட்டவர்கள் இரண்டு பகுதியாக பிரிஞ்சிருவாங்க நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சூரா வாக்கியாவில் அல்லாஹ் சொல்றான், இதா வகாத்தில் வாக்கியா, அந்த கடுமையான நிகழ்வு நக நடக்கும் பொழுது, லைசலி வகாத்திஹா காதிபா, அந்த விஷயத்தை யாரும் பொய்ப்பிக்க முடியாது, வறுமை யாரும் பொய்ப்பிக்க முடியாது.
லைஸ லிவகாத்திஹா காதிபா ஹாஃபிலத்துன் ராஃபிஆ. அந்த நாள் சில பேரை உயர்த்திவிடும், சில பேரை தாழ்த்திவிடும். இந்த உலகத்துல பார்க்கறதுக்கு உயர்வானவங்க, மேலானவர்கள், சிறந்தவர்கள் சொல்லப்பட்டவங்கலாம் தாழ்த்திடுவாங்க, நன்மை இல்லைன்னு சொன்னான். இந்த உலகத்துல தாழ்த்தப்பட்டவர்களாக, உலகத்திலே மதிப்பில்லாமலா இருந்தவெல்லாம் அங்க உயர்த்திடும். அது அல்லாஹ்வுடைய தக்வாவை கொண்டு. அது அல்லாஹ் சொன்னா ஹாஃபிலத்துர் ராஃபியா, சில பேரை உயர்த்தும், சில பேரை தாழ்த்தும். அப்படிப்பட்ட அந்த நாளிலே ஒகுந்தும் அஸ்வாஜன் சலாசா, அந்த நாளிலே நீங்கள் மூணு கூட்டத்தாராக இருப்பீர்கள்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. ரெண்டு கூட்டம் வச்சிருக்கோமா இல்லையா? அல்லாஹ் சூரா வாக்கியத்தை சொல்றான், நீங்கள் அந்த நாளிலே மூணு கூட்டமாக பிரிஞ்சிருவீங்கன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அது என்ன மூணு கூட்டம்? என்ன அதையும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. சூரா வாக்கியாவை அல்லாஹ் தஆலா மூணு கூட்டமா அல்லாஹ் பிரிச்சிருவான். ஒன்னு என்ன, ஒகுந்தும் அஸ்வாஜன் சலாசா ஃபாஸ்ஹாபுல் மைமனா, ஒன்று வலது பக்க கூட்டத்தார்கள். இன்னொரு யாரு, வாஸ்ஹாபுல் மஷ்அமா, இடது பக்க கூட்டத்தார்கள். மூணாவது யாரு, வஸ்ஸாபிகூன சாபிகூன், முந்தியவர்கள் முந்தியவர்களே. உலாயிக ஹுமுல் முகர்ரபூன், அவர்கள்தான் அல்லாஹ்வால் நெருங்கி கொள்ளப்பட்டவர்கள். ஒன்று சொர்க்கவாதி கூட்டம் ஒன்று, நரகவாதிகள் கூட்டம் ஒன்று, இன்னொன்று அல்லாஹ்வுக்கு நெருங்கியவர்கள், அல்லாஹு தாலாவிடத்திலே பேசக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் தோஸ்துகள். சாபிகூன சாபிகூன், முந்தியவர்கள் முந்தியவர்களேன்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. நம்ம விபேஜமா சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க என்ன அந்த ஆயத்துல சாபிகூன சாபிகூன்கிற அல்லாஹ் தாலா முந்தியவர்கள் முந்தியவர்களே அப்படிங்கிறான். என்ன இது? அசாபிகூன் முப்ததா, அசாபிகூன் கபரு, முந்தியவர்கள் முந்தியவர்களே. தொப்பியாறு தொப்பியா இருக்கும், ஜுப்பாவாறு ஜுப்பாவா இருக்கும், முப்ததா ஏதோ அதுதான் கபரு. என்ன விலங்கலே எதுன்னு கேட்டாங்க. அசாபிகூன சாபிகூன், முந்தியவர்கள் முந்தியவர், என்ன அர்த்தம் அப்படின்னா, யார் அல்லாஹ்வுடைய நற்காரியங்களிலே முந்தினார்களோ அவர் அல்லாஹ்வுடைய அந்தஸ்திலையும் முந்தியவராக இருப்பார்கள். யார் தொழுகை குர்ஆன் ஓதுதல் போன காரியம் முந்தி வந்தார்களோ அவரை அல்லாஹ் தஆலா துனியா ஆகிரத்திலே முந்தக்கூடியவராக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். யார் தொழுகை வணக்க வழிபாடு பிந்தினார்களோ அவ் உலகத்துடைய நற்காரியங்கள், உலகத்துடைய துனியாவுடைய நிஅமத்துகளையும் மறுவ நகர் பிந்து வச்சிருவான் அல்லாஹ் தஆலா. நீ அல்லாஹ்வுக்கு முன்னோக்கி வந்தா அல்லாஹ் உன்னை முன்னோக்குவான். நீ எந்த அளவு முந்தி வரையோ அல்லாஹ் உன்னை அல்லாஹ் முந்த செய்வான். அதான் அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸாபிகூன சாபிகூன், முந்தியவர்கள் முந்தியவர்களே. உலாயிக ஹுமுல் முகர்ரபூன், அவர்கள் தான் நெருங்கிக் கொள்ளப்பட்டவர்கள்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. முகர்ரிபீன்னு சொல்ல, அவர்கள் தான் அல்லாஹ்வை நெருங்கியவர்கள் சொல்ல, நெருங்கிக் கொள்ளப்பட்டவர்கள் மஜ்ஹூலாக சொல்றான். அரபியில தாரிபம் அடிக்கக்கூடியவன், மதுரும்னா அடிக்க அடி அடிக்கப்பட்டவன். அல்லாஹ் தாலா இங்க நெருங்கி நெருங்கியவர்கள் சொல்ல, அல்லாஹால் நெருங்கி கொள்ளப்பட்டவர்கள் மஜ்ஹூலா சொல்றோம். என்ன விளங்குது? அல்லாஹை யாரும் சுயமாக தன் இஷ்டத்தை கொண்டு நெருங்கி நெருங்கிக் கொள்ள முடியாது. யார் அல்லாஹ் யாருக்கு ஃபஸ்லு செய்யறானோ, அல்லாஹ் யார் நெருக்க நாடுறானோ அல்லாவா நெருக்கிறான். அல்லாஹ் தாலா நெருங்குவதற்கான காரியங்கள் லேசாகி கொடுத்து கொடுத்து தன் நெருக்கத்தை அல்லாஹ் தான் நெருக்கிக்கொள்ளும். நாமெல்லாம் அல்லாஹ் நெருங்க முடியாது. ஒரு பெரியவங்க, ஒரு அரசர் ஒருவர் வா வந்து தன்னுடைய மாளிகையில் அரண்மனையில மேல உயரமா இருந்தாராம். மூணாம் மாடியில உட்காந்து வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாராம். கீழே அப்படியே ரோட்டை வரைக்கும் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அந்த வழியா ஒரு சூஃபி ஞானி ஒருத்தர் போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப அவர்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும்னு சொல்லிவிட்டு என்ன செஞ்சார் அரசர், அங்கிருந்து மேலே இருந்து ஒரு கூடை அமிச்சாராம். அப்படியே லிஃப்ட் மாதிரி ஒரு கூடை அப்படியே அமுச்சு வச்சாராம் ராட்டினத்தில். சிப்பாய்கள்லாம் பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க அவரை. யாரும் அந்த லிஃப்டில் அந்த கூடையில் சார் சிப்பாய் மேலே இழுத்துட்டாங்க. மேலே சிப்பாய் பேர் சர்ன்னு மேலே போயிட்டார். அப்படி தூக்கி வெளியே வச்சுட்டாங்க அவரை. அரசர் கூப்பிட்டு கேட்டாராம், நான் வந்து ஒரு சந்தேகம் உங்கள்கிட்ட, என்னங்க அல்லாஹ் எப்படி நெருங்குறது, அல்லாவை நான் எவ்வாறு நெருங்குவது என்று கேட்டார். அந்த அவர் சொன்னாராம், அந்த சூஃபி, நீ எப்படி என்னை என்னை நான் எப்படி உங்களை நெருங்க அந்த மாதிரின்னு சொன்னாராம். நான் எவ்வாறு உங்களை நெருங்கினோ அந்த மாதிரின்னு சொன்னாராம். விலங்கலையேன்னு சொன்னாராம் அரசர். இப்போ சொன்னாராம், நானா உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டா எவ்வளோ கஷ்டம், நான் பார்த்து அவங்கள பார்க்கணும் இவங்கள பார்க்கணும், யாரை போய் பிடிக்கணும், எல்லா பாப்பா வாயில் காப்பானி தள்ளிக்கிட்டு அனுமதி வாங்கிட்டு எல்லாத்தையும் அவங்க பா பார்க்கணும், ரொம்ப சிரமம். நீங்களா என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நேராக கூட அமுச்சிங்க, நேராக மேலே இழுத்தீங்க, அப்படியே உங்க நீங்கள் நிற்க நிற்க வச்சுட்டாங்க என்னைய. ஈஸியாக பார்த்துட்டேன். நீங்களா இங்கே இருக்குன்னு எனக்கு நினச்சிங்க, நான் உங்களை நேரடியாக பார்த்துட்டேன். இந்த மாதிரி தான் அல்லாஹ் யாருக்கு ஃபசுல் செய்கிறானோ, அல்லாஹ் யாருக்கு கிருபை செய்கிறானோ அவருக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ் நெருங்கும் வழியில அல்லாவே லேசாகி கொடுத்து தன் பக்கம் அல்லாஹ் நெருக்கி நெருக்கி விடுவான் என்பதாக சொல்லி காமிச்சாங்க. அல்லாஹ் சொல்றான், உலாய்க ஹுமுல் முகர்ரபூன், அவர்கள் தான் நெருங்கி கொல்லப்பட்டவர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் தாலா மூணு கூட்டத்தாருடைய ஸ்டேஜ் அல்லாஹ் விளக்குறான். முதலா அஸ்ஸாபிகூன் சாபிகூன், அவங்க அந்தஸ்து என்ன, அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அலா சுர்ரு மௌதூனா, அவர்கள் போடப்பட்ட மிரும் மிகப்பெரிய நாற்காலிகளிலே உட்கார்ந்து முத்தகா ஒருவருக்கொரு பேசி கொண்டு அல்லாஹ் பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. யதூஃபு அலைஹிம் வில்தானு முகல், அவனை சுத்தி சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவனை சுத்தி அவனை சுத்தி உட்கார்ந்து அவங்க சிறுமை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க என்பதை அல்லாஹு தாலா முகர்ரபி அந்த அல்லாஹு தாலா விளக்குறான். அடுத்து அல்லாஹு தாலா வாசாபுல் யமீனி மா அஸ்ஹாபுல் யமீன், நல்ல வளர்ப்பு கூட யாரு தெரியுமா? அவர்கள் ஃபி சித்ரிம் மஹ்தூத்திம் வதல்ஹிம், அவர்கள் நீள நீளமாக தொங்கக்கூடிய வாழைமர வாழைப்பர கொளுத்துக்கள் மத்தியிலேயும் அவர்கள் மிகப்பெரிய பழங்கள் மத்தியிலேயும் ஓடக்கூடிய மத்தியில் இருப்பார் என்று அல்லாஹ் தாலா மூணு கூட்டத்தாரை அந்தஸ்தையும் அல்லாஹ் தாலா விளக்குறான். அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா இந்த முகர்ரபீன்களுடைய ஜமாத்துல நம்ம எல்லாம் அல்லாஹ் தாலா ஆக்கி முடிவானாக. மூணு கூட்டம் இருக்காங்களா? நம்ம சேகர்நாம சொல்லுவாங்க, ஒரு அரசர் இருந்துட்டாராம். அந்த அரசரை பார்க்கறதுக்காண்டி மூணு மூணு பேர் வந்தாங்க. மூணு வாலிபர்கள் வந்து அரசரை உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னப்பா மூணு வேலை இல்லாமல் இருக்க, வேலை பொருள் கொடுங்கன்னு சொன்னார். அரசர் கேட்டார், என்ன வேலை தெரியும் உனக்கு அப்படின்னு விசாரித்தார். ஒருத்தன் பார்த்தா நல்லா கூட்டுற வேலை செய்வான். உடனே அவரை சுகாதாரத்துறை அமைச்சராக்கிட்டார். நீங்கள் ஊரில் உள்ள எல்லா குப்பையும் எடுத்து சுத்தம் பண்ணி கொண்டாந்து சேர்த்தரணும், ஊர் சுத்தமாக நாட்டை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டார் அவர். ஒரு மாதம் பத்தாயிரம் சம்பளம் சொல்லிட்டார் அவர். அவன் போயிட்டான். அடுத்த இவங்க என்ன தெரியும், நல்லா முரசு கொட்டுவேன், நல்லா நான் வந்து அடிப்பேன்னு சொன்னார். அரசர் கூப்பிட்டாராம், சரி நீ ஊரில் உனைய உன்னை தகவல் தொடர்புத்துறை அமைச்சராக்கிட்டேன், அரசர் சொல்கிற ச செய்திகள் எல்லாம் மக்கள்கிட்ட எத்தி வைக்கணும், போய் முரசு அறிவிச்சு மக்கள்கிட்ட எல்லாம் எத்தி வைக்கிற பொறுப்பு உனக்கு கொடுத்துட்டு வச்சுக்க போவோம், அதை அறிவிச்சிட்டார். மூணாவது ஒரு ஆள் இருந்தார். அவனை கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவன் நல்லா நம்ம தமாஷா ஜோ ஜோக்கா பேசுகிறான். உடனே அவனை பேசணுன்னே கவலைகள்லாம் மறந்துடுச்சு. எல்லா அவன் அவன்கிட்ட க எல்லா கவலையும் அவ்வளோ நாளும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தான். உடனே பாச எனக்கு என்னங்க சம்பளம், எனக்கு என்னங்க வேலைன்னு கேட்டார். ஒன்றும் வேணாம், நீ அவன் எனக்கு பேசிட்டே உட்காந்து என்கிட்ட பேசிட்டே ஏறி அதான் வேலைன்றார் அவர். என்கிட்ட பேசிட்டே ஏறி அதுதான் உனக்கு வேலைன்னு சொல்லிட்டார். உட்கார உட்கார வச்சுக்கிட்டார். எனக்கு என்ன சம்பளம்? சம்பளம்லாம் இல்லை, நீ யார் கை கார சம்பளம்ட்டார். நீ யார் கை காட்டுறியோ நம்மளை சம்பளம் சம்பளம் தரேன்ட்டார் அவர். அவரை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டார் அவர். அது மாதிரி தான் அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு வேலை வாங்குறான். அல்லாஹு தாலா சில பேருக்கு அல்லாஹு தாலா அகல துனியாவை ஆக்கிடுறான், துனியாவாசிகளை ஆக்கிடுறான். அவங்க துனியாவுடைய ஹுத்தாமு துனியா, துனியாவுடைய குப்பைகள்லாம் சேகரித்து சம்பாரித்து வீடு வாசல் கட்டி பெரிய மங்களா வாசல் கட்டி கடைசியாக அல்லாஹ் பற்றி சிந்திக்க விடாம அப்படியே அல்லாஹ் துனியாதாரியாவே அல்லாஹ் மௌத்தாக்கிடுவான் அல்லாஹு தாலா. சில பேர் அகல துனியாவா அல்லாஹு தாலா ஆக்கிடுவான். சில பேர் அல்லாஹு தாலா அவர்களுக்கு முரசறிவிக்க வேற உலமாக்கள் அல்லாஹ் செஞ்சிருக்காங்க அல்லாஹு தாலா. அவங்க அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை போய் ஊரெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, செய்யுங்க செய்யக்கூடாது, மக்களுக்கு செய், மக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய உத்தரவு சொல்லுவாங்க, அல்லாஹ் தடுத்து எச்சரிப்பாங்க. இது உலமாக்குடைய வேலையை அல்லாஹ் தாலா அவளை வச்சிருக்கிறான் அல்லாஹ் தாலா. மூணாவது ஒரு கூட்டம் யாரு? சூஃபியாக்கள். அவங்க யாரு? நீ ஒன்றும் செய்ய வேணாம், நீ அல்லாட, அவங்க அல்லாட பேசிட்டு இருப்பாங்க, அவங்க அல்ல அவங்க அவங்ககிட்ட அல்லாஹ் பேசுவான், அல்லாடம் சதா உரையாடிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்க கல்புல சதா அல்லாஹ் அல்லாஹ்விலே இருப்பாங்க. இது மூணாவது கூட்டம் தான் முகர்ரபீன்னு சொல்றது, அல்லாஹுக்கு நெருங்கியவர்கள்னு சொல்றது. இப்போ மற்ற முந்தைய கூட்டம் இருக்காங்க பார்த்தீங்களா, துனியாவை சம்பாதிக்கிறவங்க, அவங்க நன்மை செஞ்சால் அதுக்கு கூலி கொடுப்பான் அல்லாஹ் தாலா. ரெண்டாவது புறச அறிவிக்கிறவங்க, அவங்களுக்கு நல்லா கூலி கொடுப்பான் அல்லாஹ் தாலா. ஆனால் சூஃபியாக்கள் இருக்காங்க, கூலி அவங்க கூலி கிடையாது. அவங்க யாரு கை காட்டுறானோ அல்லாஹ் கூலி கொடுப்பான் அல்லாஹ் தாலா. அவங்களுக்கு யாரையெல்லாம் அல்லாஹ் அவங்க சிஃபாரிசு செய்யறா அல்லாஹ் வெற்றி கொடுத்துருவான் அல்லாஹ் தாலா. அந்த அளவு நெருக்கமாக அல்லாஹ் தாலா ஆக்கிக்குவான் அல்லாஹ் தாலா. அந்த முகர்ரபீன்களுடைய ஜமாத்தில் அல்லாஹ் தாலா சதா அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம்ம எல்லாம் அல்லாஹ் தாலா ஆக்கியில் புரிவானாக. சூரா வாக்கியாவில் அல்லாஹ் தாலா நிறைய விஷயம் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அதில் ஒரு விஷயம் சொல்றான் அல்லாஹ், அன்தும் அன்தும் அன்சல்துமூஹு அஃபரைத்துமுல் மால்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கும் தண்ணீரை நீங்கள் பார்க்கவில்லையா? அன்தும் அன்சல்துமுல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன், அதை வானத்திலிருந்து நீங்க இறக்கி வைக்கிறீங்களா நான் இறக்கி வைக்கிறேன்னு கேட்கிறான் அல்லாஹ் தஆலா. அன்தும் அப்புறம் அஃபரைத்துமுல் மாலை தஹருசூன், நீங்கள் செய்கிற விவசாயங்களை நீங்கள் பார்க்கவில்லை பார்க்கவில்லையா? அன்தும் அன்தும் தஸ்ரவுனஹு அம் நஹனு ஸாரிஊன், விவசாயம் நீங்க செய்றீங்களா நான் விவசாயம் செய்கிறேன் அல்லாஹ் தஆலா. விவசாயம் செய்வது நீங்களா நாமளான்னு கேட்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த விவசாயியின் போர்வையில இருந்து அது தண்ணி பாய்ச்சியவனும் அதில் களை எடுத்தவனும் அதிலிருந்து விவசாயத்தை உண்டாக்கியவனும் அதை எல்லாம் கொண்டு வந்து நான் அரிசியை நான் வெறும் மண்ணாக இருந்து அரிசியா மாற்றியவனும் நான் தான்கிறான் அல்லாஹ் தஆலா. நீங்கள் விவசாயிகளா நான் விவசாயிகிறான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல. அதை நாம் தான் வெளியாக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அஃபரைத்துமுன் நாரல்லத்தி தூரூன், நீங்கள் எரிக்கும் நெருப்பை நீங்கள் பார்க்கவில்லையா? அன்தும் அன்ஷஅதும் ஷஜரத்தஹா அம் நஹல் முன்ஷிஊன், அந்த மரத்திலிருந்து நெருப்பை வெளிக்கொண்டு வந்தவன் நானா நீ இருக்கிறான் அல்லாஹ் தஆலா. வெறும் மரக்குச்சி நெருப்பு தானே, மரம் தானங்க அது. அந்த மரத்தை போய் எரிய வச்சான் அல்லாஹ் தஆலா. அந்த மரத்தில் நெருப்பை வெளியாக்கியவன் நானா நீங்களா என்று அல்லாஹ் தஆலா சூரா வாக்கியாவில் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். கடைசியா அல்லாஹ் சூரா வாக்கியாவோட கடைசியை சொல்லி காட்டுகிறான். ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம், ஒரு மரணிச்சு படுத்துகிறார், ஒரு மரணிக்கு மரணத்தை தான் ஒருத்தர் இருக்கிறார், வஃபாத் ஆகிற மாதிரி இருக்கிறார், சக்கராத் ஹாலில் இருக்கிறார். அவன் நீங்கெல்லாம் பார்க்க போறீங்க, எல்லாம் சுத்தியே உட்கார்ந்து இருக்கிறீங்க எல்லாரும். ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம், உயிர் தொண்டை குழிக்கு வரும் பொழுது வான்தும் ஹீனேதின் தந்துரூன், நீங்கெல்லாம் சுத்தி உட்காந்து வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்கீங்க, மையத்தானவரை மூத்தா போக போகிற வேடிக்கை பார்க்குறீங்க. அல்லாஹ் சொல்றான், நஹனு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கில்லா துப்சிரூன், அந்த மரணிக்கக்கூடியவருக்கு நீங்கள் நெருக்கமாக இருப்பதை விட நாம் நெருக்கமாக இருக்கிறோம். வலாக்கில்லா துப்சிரூன், என்றாலும் நீங்கள் பார்ப்பதில்லை என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த சூரா வாக்கியாவிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இது போன்று அல்லாஹ்வுடைய தௌஹீதையும் அல்லாஹ் தஆலா எப்படிலாம் நம்ம தேவை பூர்த்தி செய்கிறான் என்ற இந்த விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் அதிகமாக சொல்லியிருப்பதன் காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை நமக்கு தினமும் ஓதுமாறு நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அதனால வெறும் நான் வெறும் அரபி ஒரு வாக்கியா சூரா ஓ பரக்கத்து வா வ- வரும் வராது அப்படின்னு ஒரு வெறும் பரக்கத்தை மட்டும் நாடி ஓதாம சூறாவில் அது என்ன கருத்து சொல்லப்படுது, என்ன சாரம் சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன நமக்கு அல்லாஹ் ஞானங்கள் சொல்லியிருக்கிறான் யோசிச்சு அதை விளங்கி ஓதனா சூறா நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக, அல்லாஹ் பக்கம் உள்ளங்களை மாற்றக்கூடிய சூறா, மாற்றக்கூடிய ஆயத்துக்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.